வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஹேமா அவங்களோட வீடியோ தான். ஹேமான்னு சொல்கிறத விட பாண்டியன் ஸ்டோர்ஸ் மீனா அப்படின்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். பாருங்கள், மீனாவுக்கு முடி எவ்வளோ நீட்டாக இருக்குது. அன்றைக்கி ஷூட்டிங்கில் இருந்தவங்கெல்லாம் ஷூட்டிங்லேயே நான்வெஜ் பரோட்டா ஆர்டர் பண்ணி எல்லோரும் நல்லா சாப்பிட்டாங்க. அவங்க எப்போ வீடியோ போடுவாங்க, எப்போ வீடியோ போட்டாலும் அவங்க ஒரு மேக்கப் மேனை காட்டுவாங்க. அவங்களோட மேக்கப், அதாவது அவங்க இந்த அக்கா தான் அவங்களுக்கு ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணுறவங்க. மேக்கப் ஹேமாவே போட்டுக்குவாங்க. ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்காக இந்த அக்கா கூடவே கூட்டிகிட்டு போவாங்க எங்கே போனாலும். அவங்க பேர் லக்ஷ்மி அக்கான்னு நினைக்கிறேன். எங்கே போனாலும் அவங்கள தான் கூட்டிகிட்டு போவாங்க ஹேமா. அவங்க தான் அவங்களுக்கு ஸ்டைல் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணி விட்றவங்க. முழுசாக மீனாவாக மாற்றிட்டாங்க. ஷூட்டிங் அப்புறம் சாப்பாடு காலையில் இட்லி சாம்பார் தான்னாங்க. மதியத்துக்கு அவங்களே பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணதாக சொல்லிகிட்டு இருந்தாங்க வீடியோவில். புளி சாதமும் பொட்டேட்டோ ஃப்ரையும் ஒன்று சாப்பிட்டாங்க. செம்ம. இதுதான் அந்த பாண்டியன் ஸ்டோரில் அன்றைக்கி ஒரே ஃபீலிங்காக இருக்குமே அந்த ஷூட்டிங் போல் இருக்குது. எல்லோரும் அழுது ஓஞ்சோம் அப்படின்னாங்க. பாண்டியன் ஸ்டோர்லேயே ஃபேவரட்டான ஒரு ஆர்டிஸ்ட்னால் அது மீனா தான், நம்ம ஹேமா தான். அவங்களோட கிரவுண்ட் கார்டன் எல்லாமே. ஆனால் யாராக இருந்தாலும் ஒரு கார்டன் வச்சுருக்காங்க, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுதான் அப்புறம் அந்த நேரத்துக்கு நமக்கு ஒரு எனர்ஜியாக இருக்குங்கிறதுக்காக வைக்கிறோம். நாம் வைக்கிறோன்னா எல்லாருமே வச்சுருக்காங்க. ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் அதில் டைம், அதுதான் அவங்களுக்கு எல்லாமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற மாதிரி இருக்கும். செம்மையாக ரோஸு எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கார்டன் ஒர்க் வாழை கொலை தள்ளி இருந்ததுன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க பார்த்து. நான் இவ்வளோ நாள் பார்க்கவே இல்லைன்னு. இப்போ டெரஸ் கார்டனும் வச்சுருந்தாங்க. முருங்கை, ரோஸ் எல்லாமே. செம்ம வெயில் ஆனால் காமிக்கும்போது. இதுதான் அவங்க எல்லாத்துக்கும் மருந்தடிக்கிறேன்னாங்க. ஹேமா ஷூட்டிங் ஸ்பாட்டில் சாப்பாடு எந்த இது வீடியோலனாலும் ஒரு விளம்பரம் போடுவாங்க அவங்க ஸ்கின் கேர் ரொட்டீனை அப்படியே காமிச்சு. மேக்கப் அதுக்கப்புறம் அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறது நல்லா ஒரு மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது வீடியோ பார்க்குறதுக்கு. எல்லா வீடியோவும் நான் பார்த்துட்டேன். காளஹஸ்தி போயிருந்தாங்க, திருப்பதி, காளஹஸ்தி நிறைய கோவிலுக்கெல்லாம் போவாங்க. நல்லா பக்தியாக இருக்கிறவங்க. எந்த வீடியோவாக இருந்தாலும் ஒரு விளம்பரம் okay. Skin care, hair care, routine ஏதோ ஒன்று.
காளஹஸ்தி போய் சாமி கும்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக சாமி தரிசனம் பார்த்தோம் அப்படின்னாங்க. பக்கத்துலேயே இன்னொரு கோயிலும் போனதாக சொன்னாங்க. அது பேர் என்னவோ சொன்னாங்க, மறந்துட்டேன். பார்க்குறதுக்கு நல்லா சிவன் பார்வதி சிலை பெருசாக கீழேருந்து பார்த்தாவே தெரியுது. மலை மேலே போகணும் அப்படின்னாங்க. அழகாக இருக்குது. ஹேமா வேறு ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்தது. எங்கே போனாலும் ஹேமாவே ஆனால் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க பையனை கூப்பிட்டுட்டு எல்லா ஃபேமிலியோட அவுட்டோர் போயிருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் ஸ்கின் கேர் ஒன்று விளம்பரம், அது எதுவாக இருந்தாலும் ஒன்று போட்டு விட்ருவாங்க அவங்க வீடியோவில். ரெகுலராக நான் அவங்க வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். எந்த வீடியோனாலும் ஒரு விளம்பரம் இருக்கும். பையனை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. பையனை மட்டும்தான் அங்கே காமிச்சாங்க. நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. செம்மையாக மீனாவும் குழந்த மாதிரியே இருந்தாங்க. ஹேமா சீரியலில் மீனான்னு சொல்லியே மீனா கேரக்டரே வருது. ஒரு அட்வென்ச்சர் பார்த்தேன், இது பண்ணாங்க. நல்லா பயமாக இருந்தது. நம்மளும் அவங்க கூடயே ட்ராவல் பண்ண மாதிரி இருந்தது திகிலாக. அவங்க பயந்தாங்களோ இல்லையோ, நான் பார்க்கும்போது பயந்தேன். எல்லாம் பொம்மை தான்னாலும் ஒரு இருட்டாக ஒரு பயமாக இருந்துச்சு. அவங்களே பயந்ததாக சொன்னாங்க. ஹேமா எஸ் நல்லா பொங்கல் வச்ச அன்றைக்கி பொங்கல் பையனை வச்சு போட்டுட்டு இருந்தேன். ஆஸ் யூஷுவல் ஒரு விளம்பரம், மாய்ஸ்சரைசராக ஏதோ ஒன்று விளம்பரம் போட்டிருந்தாங்க. ஹேமாவோட வீடியோன்னா ஒரு விளம்பரம் கண்டிப்பாக இருக்கும். பொங்கல் அன்னைக்கு சாமி கும்பிட்டது வீடியோ. எல்லா வீடியோவும் பார்த்தேன்னா எல்லாத்துலேயும் இருந்து அவங்களோட ஃபோட்டோஸ் இதெல்லாம் எல்லாத்தையும் சேகரித்தேன். அவங்க பையனும் பொங்கலோ பொங்கல்னு கத்தி நல்லா என்ஜாய் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு இருந்தான். பொங்கல்லாம் எப்படி இருக்குன்னா வெள்ளையாக இருக்குங்கிறான். நம்ம பசங்களுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இது அந்த சாய் கூட ஷூட்டிங்கில் இருக்கிறவங்களோட சேர்ந்து சாப்பிட போனாங்க. ஆஸ் யூஷுவல் ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன் விளம்பரம். இது ஹேர் கேர்னு நினைக்கிறேன். பருப்பு பொடி நல்லாயிருக்கும் அவங்க அப்படின்னு சாம்பார் பருப்பு பொடியோடு நல்லா ஒரு விருந்துக்கு போயிருந்தாங்க. ஹோட்டலில் நல்லா ஒரு பொடி பிடிச்சதா சொல்லியிருந்தாங்க. ஹேமா என்னைக்கு போட்டாலும் ஒரு விளம்பரம், ஒரு வீடியோவில் ஒரு விளம்பரம், ஏதோ ஒன்று. விளம்பரம் இல்லாமல் அவங்க வீடியோவே இருக்காது. இன்றைக்கி வந்து மேட்ரஸ் போட்டிருந்தாங்க வீடியோவில் ஒரு விளம்பரம். தூக்கமே இல்லை, அதனால் பெட்டை மாற்றிட்டேன், வேறு பெட்டு, அந்த ஸ்ட்ரெச்சரில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வாழ்க வளமுடன்.